அதாவது இந்த காவல்துறை லாக்கப் மரணங்கள்னு சொல்லுவாங்க. இந்த காவல்துறை லாக்கப் மரணங்கள் ரொம்ப நாள் ரொம்ப ரொம்ப காலமாக இருக்குது. திருந்தவே மாட்டான் போலீஸ்காரன். இன்னும் அந்த வெள்ளைக்காரங்காலத்தில் இருந்த காட்டுமிராண்டி போலீஸ் கேட்டால் ஸ்காட்லாண்டு யார்டுக்கு இணையான போலீஸ்னு சொல்லுவோம். ஏன் இவ்வளோ கோபமாக சொல்கிறேன்னா, ஒரு உயிர், அந்த உயிரை வந்து எப்படி குழப்பு கொண்டு இருக்காங்கன்னா, மிளகாய்த்தூளை போட்டு அவங்க அந்த இறந்தவரின் தம்பி சொல்கிறார், இருபத்தி ஏழு வயது வாலிபர் இறந்தார், மிளகாத்தூளை இதை தூவி இதிலெல்லாம் போட்டு சித்திரவதை பண்ணியிருக்காங்கன்னா, இவங்கெல்லாம் மனித மனுஷங்களா மிருகங்களான்னு தெரியல. மனசாட்சின்னு ஒன்று வேணும்ல, அடிக்கிறதுக்கும் ஒரு இது வேணும்ல. அதனால் இது வந்து மிகவும் கண்டிக்கக்கூடிய ஒரு இது. அதுவும் stalin ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இருபத்தி நாலு லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கு. இன்றைக்கி உயர் நீதிமன்றம் வந்து மதுரை உயர் நீதிமன்றம் தானாக முன் வந்து எடுத்தாங்களா, இல்லை இந்த வழக்கு எப்படி வந்தது, மதுரை உயர் நீதிமன்றத்தில் வந்திருக்கு. அவங்க சொல்லியிருக்காங்க இருபத்தி நாலு மரணங்கள் வந்திருக்க லாக்கப் மரணங்கள். என்ன லட்சணத்தில் இந்த stalin வெக்கம் இல்லாமல் ஆட்சியை வச்சுக்கிட்டு ஒரு நிர்வாகத்தை நடத்த தெரியல, ஒரு காவல்துறையை நடத்துறதுக்கு வக்கில்லை, நம்ம உயிரை குடிக்கிறான், இன்னும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வேடிக்கை என்னென்னா, ஏற்கனவே உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, லாக்கப்பில் மரணம் வந்ததுன்னா உடனடியாக அதை கொலை வழக்காக தான் பதிவு செய்யணும். ஒருத்தன் செத்துட்டான் அடித்ததில், அப்போ அது கொலையா இல்லையா? அது எந்த காரணத்துக்காக செத்து இது பண்ணாலுமே அது ஒரு கொலை. உடனே என்ன செய்ய பண்ணணும், ஒரு தன்மானமுள்ள முதலமைச்சராக இருந்தால் கூப்பிட்டு கொலை வழக்கு பதிவு செய்யும், அந்த சம்மந்தப்பட்டவங்களை டி சஸ்பெண்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி, உடனே ரிமாண்ட் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே ஜெயிலில் அனுப்புன்னு சொல்ல வேணாம். அன்னைக்கு வந்து சாத்தான்குளத்தில் வரும்போது என்ன குதி குதிச்சிங்க, சிபிசி என்ன சிபிஐக்கு அனுப்புங்கன்னு சொன்னீங்கல்ல, இன்றைக்கி வெக்கம் இல்லாமல் எப்படி சிபிசிஐடிக்கு அனுப்பியிருக்கீங்க? சிபிசிஐடிங்கிறது என்ன? காவல்துறையின் ஒரு அங்கம் தானே. அவன் விசாரித்தா மட்டும் நியாயம் கிடைச்சிருமா? சிபிஐக்குள்ள அனுப்பணும். அன்றைக்கி சாத்தான்குளத்துக்கு சிபிஐக்கு அனுப்புங்கன்னு வெக்கம் இல்லாமல் கேட்ட ஒரு முதலமைச்சர் இன்றைக்கி வந்துக்கிட்டு சிபிசிஐடியா ஒழுங்காக நடக்குமா? ஏற்கனவே அது இது என்னென்னா, உயர் நீதிமன்றமும் சரி உச்ச நீ உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, ஒரு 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 விசாரிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அந்த ப இதில் சம்மந்தப்பட்டவங்களே வந்து ஒரு நீதிபதியாக விசாரிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. No man can be a judge for his own cause. இதுதான் சட்டத்தில். அதாவது யார் விசாரிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வழக்கில் சம்மந்தம் இருக்கக்கூடாது. அப்போ தான் நடுநிலைமையாகும். காவல்துறையை சம்மந்தப்பட்டவங்களை விசாரிக்கும் போது காவல்துறையை விசாரிக்கக்கூடாது. சிபிசிஐடி காவல்துறை இல்லையா? அப்போ சிபிஐக்கு அனுப்பணும், இல்லைன்னா ஒரு மற்ற மாநிலத்தில் ஒரு இதை அமைச்சு இதை விசாரிங்க அப்படின்னு சொல்லணும். நடுநிலைமைத்தன்மையாக இருக்கணும்ல.